சிபிஐக்கு மாற்றப்பட்ட உடனே நம்ம Adhav Arjuna பத்திரிகையாளர்கள்ட்ட அப்படியே அப்படியே நெஞ்ச நிமித்தி நிக்கிறாரு. ஏண்டா 15 நாளா ஓடி ஒளிஞ்சவங்கடா, ஏர்போர்ட்ல போன் வர்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு பத்திரிகையாளரை சந்திக்காம ஓடின, ஏர்போர்ட்ல போன் வந்த மாதிரி பத்திரிகையாளர்களை ஏமாத்திட்டு ஓடுன தப்பிச்சு. நாங்களே வந்து மன வலியோட இருக்கோம், நாங்களே 16வது நாள் வரைக்கும் மூடிட்டு இருப்போம், நாங்க எப்படி கஷ்டப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடின. இன்னைக்கு நெஞ்ச நிமித்தி பேசுறேன், எப்படி எப்படின்னு கேக்குறேன். ஏன்னா சிபிஐக்கு மாத்திட்டாங்களாம், ஏய் நம்ம தப்பிச்சிட்டோம் மாப்பிள்ள அப்படின்னு அவருக்கு தெரியுது. உடனே அவர் சொல்றாரு, நீ சன் டிவி தானே, நீ சன் டிவி தானே, நீ கேள்வி என்ன பேசுறத தடுக்கிறியா, நீ என்ன பேசுறத தடுக்கிறியா, நான் என்ன பேச விடாமாக்குறியா, நான் உண்மையை சொல்லணும். உண்மையை சொல்றதுக்கு எதுக்கியா 9 நாள் உட்காந்து ஒல வச்சு அழுதுகிட்டு இருந்தீங்க? உண்மைய உடனடியா சொல்லணும். லேட்டா சொன்னா அது பேர் உண்மை இல்லை, கட்டுக்கதை. உண்மைய உடனடியா பேசியிருக்கணும். ஏன் பேசல? ஏன்னா உங்ககிட்ட உண்மை இல்லை, உங்ககிட்ட நேர்மை இல்லை, சரியான வழியும் இல்லை. அரசியல் சாசன சட்டத்தையும் நீதிமன்றத்தையும் மக்களையும் பாதிக்கப்பட்டவங்களையும் ஏமாத்திட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஒவ்வொரு இடத்துலயும் நடிச்சு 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 மக்களை ஏமாத்துறீங்க. பல நூறு கோடிகளை வீசி எரிஞ்சு இந்த இன்ஃபுளுயன்சஸ் சொல்லக்கூடிய ஒரு குரூப்பை வாடகைக்கு பிடிச்சு வாயாடிட்டு இருக்கீங்க. அப்ப இதெல்லாம் நேர்மையற்ற வழி அப்படின்றத தாண்டி நீங்கள் உண்மையானவர்கள் இல்லை என்பதை Adhav Arjuna பேச்சு கட்டுது.